1200 ரூபாய், 250 ரூபாய், 500 ரூபாய், 550 ரூபாய், 600 ரூபாய், 700 ரூபாய், 800 ரூபாய், 900 ரூபாய், 2000 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபாய், 250 ரூபாய், 300 ரூபாய், 350 ரூபாய், 400 ரூபாய், 450 ரூபாய், 500 ரூபாய், 550 ரூபாய், 600 ரூபாய், 650 ரூபாய், 2700 ரூபாய், 2750 ரூபாய், 2800 ரூபாய், 2800, 2800 ரூபாய், 2800, 2800 ரூபாய், 890 ரூபாய், 2890, 990 ரூபாய், 2995, 2995 ரூபாய், 3000 ரூபாய், 3000, 3000, 3000 ரூபாய், 3000, 3095 ரூபாய், 3095, 3095 ரூபாய், 3095, 3095 கேள்வி இருக்கா?
250, 600, 50, 300 ரூபா, 400, 500, 600, 700, 800 ரூபா, 50, 990, 3000 ரூபா, 60, ஒன்றாந்தரம்,
195 ரூபாய், 3195, 3195 ரூபாய், 3195, 3195 ரூபாய், 3195 ஒன்னாம் தரம் 295 ரூபாய், 295 ரூபாய், 3295, 3295 ரூபாய், 3295, 395 ரூபாய், 495 ரூபாய், 495, 495 ரூபாய், 3495, 3495 யார் கேள்வி?
295, 495, ஒன்றாந்தரம்.
3495 ரூபாய், 3495, 3495 கேள்வி இருக்கா?
ஏன் கேள்வி, ஏன் கேள்வி?
3495 ஒன்னாம் தரம், 3495, 3495 அண்ணன் கேள்வி இருக்கா? 3495 இது எவ்வளோ?